ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய மே மாதத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அதனுடைய அடிப்படையில் மகரம் ராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒரு நபருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கிரகமைப்புகளின்படியும் நேரங்களின்படியும் தான் வந்து இருக்குது. சொல்லப்போனால் நேரம் மாறும் பொழுது எல்லாமே வந்து மாறுங்க. தலைகீழாக வந்து நம்மளுடைய வாழ்க்கையே வந்து மாற்றம் பெறும். ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு நல்ல நேரம் கூடி வரும் பொழுது எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலுமே அதிலிருந்து அவங்களால விடுபட முடியும். உடனடியாக அதிலிருந்து அவங்க வந்து ரெக்கவர் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியும். அதே ஒரு சிலருக்கு நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படின்னா தடுக்கி விழுந்தா கூட மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியுங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும். நிறைய பேர் நம்மளுடைய வாழ்க்கையில் இப்படித்தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்ன உங்களுடைய நேரம் சரியாக இருக்கும் பொழுது என்ன மாதிரியான மாற்றத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவுக்கு கெட்ட நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் சந்தித்தீங்க, இனி இந்த விஷயம் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கக்கூடியது, அதாவது நமக்கு நடந்த மாதிரி இப்படி ஒரு தவறு வேற யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அவங்க எல்லாருமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களானது அடங்கியிருக்கு. அதையெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு மே 1ங்க உழைப்பாளர் தினம். ஸோ உழைப்பாளிகள் அனைவருக்குமே உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுடைய வாழ்த்துக்களையும் எல்லா உழைப்பாளர்களுக்கும் வந்து பகிர்ந்து கொடுங்க. ஏன்னா நம்ம ஒரு வாழ்த்துக்கள் சொல்லும் பொழுது அதுவே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக வந்து மாறும். ஸோ முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் வந்து நல்ல நல்ல வாழ்த்துக்கள் வந்து சொல்லி பழகுங்க. ஸோ இந்த ஒரு பதிவில் நம்ம தொடர்ந்து இப்போ மே மாதத்துக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது அப்படின்றதையும், மகர ராசி என்பவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், மேலும் இந்த மாதம் எளிமையாக இருக்க ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் விலகுவதற்கு செய்யக்கூடிய பரிகாரங்களை பற்றியும் தான் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே, அதாவது 12 ராசிக்காரர்களுக்குமே கிரக அமைப்புகள் அப்படின்றது ஒரே மாதிரி இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா ராசிக்காரர்களும் ஒரே நேரத்தில் பிறக்கிறதும் கிடையாது, ஒரே விதமான தசாபுத்திகளோடு வந்து இருக்கிறதும் கிடையாது. உருவத்தாலும் சரி எண்ணத்தாலும் சரி எல்லா வகையிலுமே மாற்றத்தோடு தான் ஒவ்வொரு மனிதர்களும் வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் கிரகங்களும். ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்கு. ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு வந்து மாறக்கூடிய அமைப்பானது இருக்கு. இப்படி கிரகங்களானது மாறும் பொழுது எல்லாமே மாறுங்க. டோட்டலா எல்லா விஷயமுமே வந்து மாறும். சொல்லப்போனால் மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதம் ரொம்ப ரொம்ப மாற்றங்களை வந்து கொடுக்க இருக்கு. என்னென்ன மாற்றங்களை சந்திக்க போறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மகர ராசி நேயர்களுக்கு ராசிநாதனா இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு பலத்தோட வந்திருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு எல்லாமே வந்து நல்ல ஒரு பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்கு.
சொல்லப்போனால் உங்களுக்கு பல வகையிலுமே எதிர்பார்த்த எல்லாமே வந்து கிடைக்க போகுதுங்க. எல்லா விதத்துலையும் மாற்றங்களை வந்து நீங்கள் சந்திப்பீங்க. மேலும் இது வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வேதனைகளாக இருக்கட்டும், சோதனைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மாறப்போகுதுங்க. ஸோ கட்டாயமே மாற்றத்தை விரும்பக்கூடியவங்க யாருமே இருக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் இந்த டைமில் மகர ராசி நேயர்களுக்கு இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே வந்து காணாமல் போக போகுதுங்க. ஆனால் இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அப்படின்னா வாகனங்களில் போகும் பொழுது அல்லது வாகனங்களை இயக்கும் பொழுது கவனமாக இருங்க. இது ரெண்டு விஷயமுமே நீங்கள் வந்து கவனமாக தான் இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு உயர்வு கிடைக்கும். ஸோ நீங்கள் என்னென்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கட்டாயமாக இந்த மாதத்தில் வந்து ட்ரை பண்ணுங்கள். அதாவது உங்களுடைய பெயரில் நிறைய வாய்ப்புகளானது உங்களுக்கு தேடி வரும். எப்போதுமே வாய்ப்புக்காக நம்ம வந்து காத்துட்டு இருப்போம். அந்த நேரத்தில் வந்து வாய்ப்பு கிடைக்காது. ஸோ ஒருவேளை அந்த வாய்ப்பு உங்களை தேடி வருது அப்படின்னா அதை மிஸ் பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அது நல்லதாக நடக்கட்டும், இல்லை அதில் முடிவுகள் வந்து கெட்டதாக கூட இருக்கலாம். ஆனால் நம்ம என்ன முறையில் அந்த வாய்ப்பை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கும் போது மட்டும்தான் வந்து பயன்படுத்தணுங்க. ஸோ நம்ம நினைக்கிறப்பெல்லாம் அது வந்து கிடைக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஸோ இந்த ஒரு அதிர்ஷ்டமானது மகர ராசி நேயர்களுக்கு இப்போ வந்து கிடைக்க இருக்குது. சொல்லப்போனால் உங்களுடைய கெரியரில் முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. நம்ம இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனவுகளானது இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய கனவை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீங்க. உங்களுடைய கெரியர் எதுவாக இருக்குதோ அதில் நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவே வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். கட்டாயமாக இந்த டைமில் உங்களுடைய கெரியர் சம்மந்தமாக என்ன முடிவுகளை வேணாலும் நீங்கள் எடுக்கலாம். மேலும் இந்த டைமில் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் வெளிப்படையாக வந்து வெளிப்படுத்துங்க. அந்த வெளிப்படையை காட்டுறதுக்கு எந்த ஒரு இடத்துலையுமே வந்து தயங்கக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய உணர்வுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மற்றவர்கள்ட்ட நம்ம வெளிப்படுத்தும் பொழுது தான் அவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய சூழ்நிலைகள் எப்படி இருக்குது, நாம் என்ன மாதிரியான சிந்தனைகளோடு இருக்கிறோம், நம்மளுக்கும் என்ன மாதிரியான திறமைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயமாக நம்ம வெளிப்படுத்தணுங்க. இப்படி இருந்தோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளானது நல்லாவே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். எப்போதுமே மகர ராசி நேயர்கள் பாசிட்டிவாக வந்து சிந்திங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே நெகட்டிவாக மட்டும் சிந்திக்கவே கூடாது. ஒருவேளை நம்ம நெகட்டிவாக மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நேர்மறையான எண்ணங்கள் எல்லாமே நமக்கு மறைஞ்சு போயிடும். இது பண்ணால் இப்படி ஆயிடுமே அப்படின்னு மட்டும்தான் நமக்கு தோணுமே தவிர இதனால் இப்படி ஒரு பயன் கிடைக்குமே அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். ஏன்னா எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே அது செய்யும் பொழுது அதில் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். ஸோ தீமைகளை பெரிய அளவு பெரிதுபடுத்திக்காமல் நம்ம அதை செய்யும் பொழுது மட்டும்தான் அதன் மூலமாக அடையக்கூடிய பலன்களை கூட நம்மளால் திருப்தியாக வந்து அனுபவிக்க முடியும். ஸோ இந்த டைமில் மகர ராசி நேயர்களுக்கும் அப்படிதாங்க. என்ன ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து பாசிட்டிவாக வந்து இருங்க. மேலும் புதிய வாய்ப்புகளை கட்டாயமாக வந்து பயன்படுத்துங்க. ஏன்னா இந்த புதிய வாய்ப்புகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி அமைத்து கொடுக்க போகுது. ஆனால் என்னதான் உங்களுக்கு எல்லாமே நல்லா இருந்தாலுமே கூட ஆரோக்கியம் அப்படிங்கிறது பலவீனமாக தாங்க இருக்குது. ஸோ ஆரோக்கியம் சிறப்பாக வந்து பார்த்துக்கணும். சரியான நேரத்துக்கு சரியான உணவுகளை எடுக்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது உங்களுடைய உடலையும் மனதையும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியப்படுத்தி கொடுக்கும். ஸோ கட்டாயமாக இந்த விஷயத்தை செய்யுங்க. மேலும் உங்களுடைய மனதுக்கு அமைதி கிடைக்கணும் அப்படின்னா யோகா, தியானம் இதெல்லாம் செய்கிறது ரொம்பவே முக்கியமானது.
யோகா செய்யும் பொழுதும் தியானம் செய்யும் பொழுதும் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான அழுத்தங்களும் கவலைகளும் நீங்கி போகும். அதனால் தவறாமல் யோகா தியானம் எல்லாம் செய்யுங்க. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்களையாவது செய்யுங்க. அல்லது இதுக்கான பயிற்சி கூடங்கள்லாம் இருக்குது, அங்கெல்லாம் கூட நீங்கள் போய் செய்யலாம். என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாதுங்க. நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லதாக இருக்கா அப்படிங்கிறது தான் முக்கியம். மேலும் இந்த டைமில் ராசிநாதன் சனி பகவான் உங்களுக்கு பலமாக இருக்கிறதுனால பெரிய வகையில் பாதிப்புகள் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் தொழிலில் உயர்வுகளை வந்து பார்ப்பீங்க. எல்லா விஷயமுமே உங்களுக்கு சிறப்பாக தான் நடக்கும். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் உங்களை ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய குறைகளை நீங்கள் பொருட்படுத்திக்கவே பொருட்படுத்திக்காதீங்க. நீங்கள் என்ன மாதிரி நடக்கணும் அப்படின்றத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்கள் கெரியரில் வந்து நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டிசைட் பண்ணுங்கள் நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்றத. வீட்டில் இருக்கிறவங்க ஆயிரம் ஆயிரம் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்மளால் போகவே முடியாது. அதுவும் குறிப்பாக கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க இந்த டைமில் ரொம்பவே புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். இல்லைன்னா கருத்து வேற்றுமைகளின் காரணமாக நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த டைமில் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கலாம். வேலைக்கு போகக்கூடிய பெண்கள்லாம் கண்டிப்பாக உங்களுடைய உடைமைகளை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. எங்கே போனாலுமே உங்களுடைய திங்ஸ்லாம் சேஃபாக இருக்கிற மாதிரி இருங்க. எங்கேயாவது வச்சுட்டு தேடுறது இது மாதிரிலாம் செஞ்சீங்க அப்படின்னா அது மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ கவனம் முக்கியமானது. படிக்கக்கூடிய கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே ஒரு சிறந்த நேரம் தாங்க. உயர்கல்வி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் கண்டிப்பாக வந்து அதுக்கான முயற்சிகளை வந்து இறங்குங்க. ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் கொடுக்க இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு இதுவரைக்கும் இல்லாத அற்புதமான மாற்றத்தை இப்போ வந்து நீங்கள் பார்க்கவே போறீங்க. எல்லா வகையிலுமே நல்ல பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. ஸோ நல்ல ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் சனிக்கிழமையில பெருமாள் கோவிலுக்கு போகிறதுக்கு பாருங்க. இப்படி பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் போய் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வருவது ரொம்ப நல்லது. ஒவ்வொரு மாதத்துலேயும் அந்தந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகமைப்புகளுக்கு ஏற்ற மாதிரி எளிமையாக செய்யக்கூடிய பரிகார முறைகள் தான் நம்மளுடைய பதிவில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்காக நிறைய புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போகணும், அதிகமாக செலவு செய்து பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்லாம் எந்த கட்டாயமும் கிடையாது. நம்ம என்ன செய்கிறோம், எவ்வளவு எளிமையாக இருக்குது அப்படின்லாம் பார்க்காதீங்க. அதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்கணும். ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மகர ராசி அன்பர்கள் இந்த மே மாதத்தில் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஸோ காரிய தடைகள் விலகும் பொழுது எல்லாமே வந்து சூப்பராக நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த பதிவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை மகர ராசி நேயர்கள் கட்டாயமாக வந்து செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களோடையும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுடைய உறவினர்களுக்கும் மகர ராசி இருக்குது அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக அது எல்லாத்துக்குமே வந்து பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும், எல்லாமே வந்து உடனுக்குடன் வந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு மாதமும் கொடுக்கக்கூடிய பலன்கள் கிரகமைப்புகளுடைய அடிப்படையில் மட்டுமே வந்து கணக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் நம்பிக்கையோடு வந்து பாருங்கள். பலன்கள் அத்தனையுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.